வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube channel government job aspirant to officer in Tamil. இன்றைக்கி நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்திருக்கிற முக்கியமான ஒரு ஜாப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத வந்து டீட்டெயில்டாக வீடியோவில் பார்ப்போம். அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. அதாவது இது வந்து Diploma அண்ட் ITI படிச்சிருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஸ்பெசிஃபைடாக வந்திருக்கிற ஒரு வேலை வாய்ப்புன்னு நம்ம சொல்லலாம். இது எந்தெந்த துறையில் வேலை வாய்ப்பு, TNEB மின்சாரத்துறை, அதுக்கப்புறமா தமிழ்நாடு Housing Board, அதுக்கப்புறமா வந்து Panchayati Raj and rural development டிஎன்ஆர்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த போர்டு, அந்த மாதிரி நிறையா துறைகள்லேருந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து Vacancy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு மேசிவ் Vacancy, மாபெரும் வேலைவாய்ப்பு வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வரும். அது இத்தனை துறைகளில் சேர்ந்துமே வந்து ஒரே எக்ஸாம், உங்களுக்கு இன்டர்வியூவே கிடையாது, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் மட்டும்தான் வைப்பாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் என்னங்கிறத வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான் ஆயிருக்கு ரிலீஸ் ஆகி. நமக்கு இன்னும் வந்து ஒரு மாதம் டைம் இருக்குது. கா ஒரு மாதம் time, last date of application வந்து பன்னெண்டு ஏழு வரைக்கும் டைம் இருக்குது. ஆனால் கடைசி நாள் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டாம், முடிஞ்சளவு வந்து நம்ம சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுவோம். ஓகே, இது வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு எக்ஸாமாக வந்து நமக்கு நடக்கும் மக்களே. அதாவது பேப்பர் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கேட்கக்கூடிய ஆப்டிடியூடு, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். அப்புறம் தமிழ் வந்து நம்ம டென்த்து டுவெல்த்லாம் படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி காம்ப்ரிஹென்ஷன் அந்த மாதிரி இருக்கும். எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மாதிரி இருக்கும். தமிழ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்றது வந்து நம்ம செக் பண்ணுவாங்க. ஈவன் அதுக்கான டேட்டும் கொடுத்துட்டாங்க மக்களே, முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் தான் வந்து இந்த எக்ஸாமுக்கான டேட்டு. ஸோ டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் படித்து நம்ம சீக்கிரம் எல்லோரும் கிளியர் பண்ணலாம். பேப்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சூஸ் இது ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கான பேப்பர் டூ இருக்கும் மக்களே. இப்போ ஒரு ஒரு சிலர் வந்து ட்ரிபிள் இ படிச்சிருக்கலாம், ஒரு சிலர் வந்து சிவில் படிச்சிருக்கலாம், ஒரு சிலர் கெமிக்கல் படிச்சிருந்துருக்கலாம். அவங்க நீங்கள் என்னென்ன துறை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மக்களே. இப்போ அடுத்து நம்ம வந்து Vacancy டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ என்னென்ன போஸ்டெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா மெயினாக junior drafting officer, junior engineer, technical assistant, surveyor, அப்புறம் ட்ரேட்ஸ்மேன். இதெல்லாம் தான் வந்து மெயினான ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்திருக்குங்க மக்களே. இந்த வேலை வந்து நிறையா துறைகள்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா மின்சார வாரியம், அப்புறம் TNSTC போக்குவரத்து கழகம், அதுக்கப்புறம் P W D public public work D works department, அதுக்கப்புறம் அதாவது பொதுத்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் Highways டிபார்ட்மெண்ட், டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட், அப்புறம் பஞ்சாயத்தி ராஜ் அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த ஒரு டெவலப்மெண்ட். இந்த மாதிரி எல்லா பல்வேறு துறைகள்லேருந்து ஒரே நோட்டிஃபிகேஷனாக ஒரே எக்ஸாமாக நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேக்கன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜேஇக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிபார்ட்மெண்ட்லேருந்து ஜேஇ எடுப்பாங்க. இப்போ ஜேஇ சிவில் அந்த மாதிரி நிறையா டிஎன்இபியில் மின்சாரத்துறை.
எல்லாத்துலேருந்து எடுப்பாங்க. இங்கே பாருங்களேன், ஜூனியர் Technical Assistant. இந்த ஜூனியர் Technical Assistant வந்து டெக்ஸ்டைலில் மூணு எடுக்கிறாங்க. இதுவே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அந்த Junior Draughting Officer மெயினாக எடுப்பாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து மின்சா அது மாவட்ட வாரியாக நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்தந்த மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா இந்தந்த இவ்வளோ நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. தாராளமாக இந்த மாவட்ட மக்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணி பயனடையலாம். அப்ளை பண்ணி நீங்கள் எக்ஸாமுக்கும் படிக்கணும், நல்லா எக்ஸாமுக்கும் படித்து ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்ணிடலாம். கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக லெவன் லெவல் லெவன் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அதிகபட்சமாக வந்து நமக்கு கைக்கே வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ளஸ் சம்பளம் வரும். அதிகபட்சமாக சொல்ல போனோம்னா நம்ம லைஃபே செட்டில்டுன்னு சொல்லலாம். நீங்கள் அடுத்து வந்து TNEBலையுமே வந்து இதுக்கான Vacancy வந்திருக்கு பாருங்கள். TNSTC வந்து மா மாவட்ட வாரியாக வந்திருக்கு பாருங்கள். கும்பகோணம் போக்குவரத்து அரசு கழகம், கோ கோயம்புத்தூர், திருநெல்வேலி, அப்புறம் மதுரை, சேலம், இங்கிருந்து எல்லாமே வந்து இத்தனை Vacancy வந்திருக்கு. முப்பது Vacancy, நாற்பது Vacancy அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாமே வந்து ட்ரேட்ஸ்மேன் Vacancy மக்களே. அதாவது மோட்டார் வெஹிக்கிள் அந்த ஜூனியர் ட்ரேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பே வந்து லெவல் ஒன். இங்கே போட்டிருக்கிற பே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பேசிக் பே தான் மக்களே, பதினெட்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி. அதுக்கு கூட வந்து டியரன்ஸ் அலவன்ஸ், அப்புறம் ட்ராவல் அலவன்ஸ் எல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லாவே வந்து பே கிடைக்கும். ஈவன் வந்து TNSTCயில் வந்து பஸ்ஸில் போகிற எல்லாத்துக்குமே வந்து உங்கள் உங்களுக்கு உங்களை சார்ந்த குடும்பத்துக்கு டிபெண்டன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சர்டன் கிலோமீட்டர்ஸ் லிமிட் அளவுக்கு ஃப்ரீ கூட கொடுக்குறாங்க. இது மாதிரி நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அனுபவிச்சுக்கலாம். பாருங்கள் மக்களே, இங்கே மொத்தமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து Vacancy கொடுத்துருக்காங்க. இந்த Tamil Nadu power distribution corporation limited, இதை தான் வந்து TNEB. அதில் வந்து அறுநூற்றி ஐம்பத்தாறு Vacancy வீதம் மொத்தம் ஹியூஜ் வேகன்சிஸ் மக்களே. கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணணும். இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வெப்சைட்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது அது TNPSC candidates உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அது வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து இல்லை இல்லை ஒன் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம கட்டணும். அதை கட்டினாலே நம்ம அந்த அஞ்சு வருஷத்துக்கு உண்டான எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதனுடைய எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான் மக்களே. இது computer based exam. Minimum amount of fees வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து நமக்கு கால் வாங்குறாங்க நம்ம கிட்ட இருந்து. ஸோ இது வந்து ஒரு இந்த Diploma ITI முடிச்சிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இந்த TNPSC வந்து group one, group two, group four அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வந்து பொதுவாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க எல்லா டிகிரியும் படிச்சுட்டு. ஆனால் இது வந்து இந்தந்த சிவில் முடிச்சிருக்கிறவங்க, மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறவங்க, ஆட்டோமொபைல் முடிச்சிருக்கிறவங்கன்னு சொல்லி ஸ்பெசிஃபைடாக வரும். ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்கிறது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். அதாவது அதை கம்பேர் பண்ணும்போது group one group two compare பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப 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 சுலபமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. July twelfth தான் வந்து லாஸ்ட் டேட். இதில் என்ன டவுட் இந்த நோட்டிஃபிகேஷனில் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம். எந்த சந்தேகம்னாலுமே நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
Subscribe பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இதே மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷனில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங் மக்களே. மென்மேலும் வந்து டிஎன்பிஎஸ்சி பற்றி, bank exam பற்றி, இல்லை எஸ்எஸ்சி எக்ஸாம் பற்றி என்ன ஒரு இம்பார்ட்டண்ட்டான நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நம்ம சேனலில் வந்து கூடிய சீக்கிரம் போடுவோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.